இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது மக்கள் பாதிக்காத அளவிற்கு ஆட்சி செஞ்சோம். இன்றைக்கு எவ்வளவு திட்டங்களை கொண்டாந்தோம். இன்றைக்கு தமிழகத்திலே அதிகமான திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ஒரு வருடத்துல 11 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, அம்மா இருக்கும்போது 6, கிட்டத்தட்ட 2011 2021 வரை 17 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து இந்தியாவிலேயே சாதனை படைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். நீங்க பாத்தீங்கன்னா அம்மா முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற போது 2011 3145 இடம் தான் அந்த அரசு ஒதுக்கப்பட்ட இடம். மருத்துவக் கல்லூரியிலிருந்து பல மருத்துவக் கல்லூரியிலிருந்து அரசுக்கு ஒதுக்கப்பட்ட இடம் 3145 சுமார். இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி 11 10 ஆண்டு காலமாக பல மருத்துவக் கல்லூரி திறந்த விளைவு 6000க்கும் மேற்பட்ட இடங்கள் புதிதாக தோற்றுவிக்கப்பட்டு இன்றைக்கு நம்முடைய மாணவ செல்வங்கள் மருத்துவ கல்வி கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நாங்கள் உருவாக்கி தந்தோம். நீங்க ஆட்சி பொறுப்பேற்று 53 மாத காலம் உருண்டோடி விட்டது. ஒரு மருத்துவக் கல்லூரி கொண்டாந்தீங்களா? கொண்டாந்துருக்காங்களா? கேட்டா மத்தியில அனுமதி கிடைக்கலைங்கிறாங்க. திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் ஏமாற்ற முடியாது மக்களை. அம்மா இருக்கின்ற பொழுது மாநில அரசாங்க நிதியில் இருந்து 6 மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்து அதை செயல்படுத்தி காட்டிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். 11 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை நான் முதலமைச்சர் அந்த காலகட்டத்தில் மத்திய அரசோடு தொடர்பு கொண்டு மத்திய அரசு மாநில அரசு இணைந்து 11 மருத்துவக் கல்லூரி திறந்தோம். அம்மா இருக்கின்ற பொழுது 6, 17 அரசு மருத்துவக் கல்லூரி திறந்து நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு அதிக அளவு மருத்துவர்களாக படிக்கக்கூடிய வாய்ப்பை நாங்கள் உருவாக்கி தந்தோம். 7 சட்டக்கல்லூரி கொடுத்திருக்கிறோம். 10 ஆண்டுல 7 சட்டக்கல்லூரி அதிமுக ஆட்சியில நம்முடைய மாணவ செல்வங்கள் குறைந்த கட்டணத்தில் சட்டம் பயிலக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி தந்தோம். 68 கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்திருக்கிறோம். 68 கலை மற்றும் அறிவியல் கல்லூரி 10 ஆண்டுல மட்டும் கொடுத்திருக்கிறோம். 21 பாலிடெக்னிக் கல்லூரி கொடுத்திருக்கிறோம். 5 கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையத்தை கொடுத்திருக்கிறோம். 4 பொறியியல் கல்லூரி, அதே போல 4 வேளாண்மை கல்லூரி, அதுக்கு ஐடி கல்லூரி, இப்படி பல பிடெக் கல்லூரி நிறைய திறந்தோம். இதனால தமிழகத்தில் உயர்கல்வி படிக்கக்கூடிய எண்ணிக்கை உயர்ந்தது. 2011 மாண்புமிகு அம்மா அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற பொழுது 100க்கு 34 பேர் தான் உயர்கல்வி படிச்சுட்டு இருந்தாங்க. இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இந்த கல்வியில புரட்சி மறுமலர்ச்சி ஏற்படுத்தி கல்விக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்து அதிகமான கல்லூரியை திறந்த நிகழ்வு ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி கூட குறைந்த கட்டணத்திலே உயர்கல்வி படிக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி தந்து 2019-20 தமிழகம் மட்டும் இல்ல இந்தியாவிலேயே தமிழகம் உயர்கல்வி படிப்பதில் முதல் மாநிலம்.
54% 2030 அடைய வேண்டிய இலக்கு மத்திய அரசு நிர்ணயிக்கப்பட்டது. 2030 தமிழ்நாட்டில் 100க்கு 54 பேர் உயர்கல்வி படிக்க வேண்டும் என்ற நிர்ணயிக்கப்பட்ட அந்த நிர்ணயத்தை தாண்டி 2019-20 அதிமுக ஆட்சி எடுத்த நடவடிக்கையின் காரணமாக உயர்கல்வி படித்தனுடைய பட்டப்படிப்பு படித்தனுடைய மாணவருடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட 54%. இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செய்த சாதனை. ஒரு நாடு, ஒரு மாநிலம், ஒரு நாடு கல்வியிலே சிறந்தா அந்த மாநிலம் தானா வளர்ச்சி அடையும். எந்த ஒரு மாநிலமாகட்டும், எந்த ஒரு நாடாகட்டும், கல்வியிலே சிறந்து விளங்கினா எல்லா துறையும் சிறப்பா இருக்கும். அங்க சட்ட ஒழுங்கு சிறப்பா இருக்கும். அதோட மக்களுடைய திட்டங்கள் முழுமையாக நிறைவேறும், மக்களுக்கு விழிப்புணர்வு கிடைக்கும். அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்றால் கல்வி நம்முடைய மாணவனுக்கு கிடைக்கும். நல்லா சிந்திச்சு பாருங்க. பணம் இருந்தா, நகை இருந்தா திருட்டு போகும். கல்வி என்று செல்வம் நம் உடம்பில் உயிர் இருக்கும் வரை யாரும் திருட முடியாது. நம்முடைய உடம்புல உயிர் இருக்கின்ற வரை கல்வி செல்வத்தை எவராலும் திருட முடியாது. அந்த கல்வி செல்வத்தை நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு முழுமையாக கிடைக்கப்பெற செய்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.